இல்லையா?
இல்ல, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்புறம் ஏன் நீ கத்துங்கிற? பயப்படாத. தாய் தாய் கலா, பயப்படாத.
என்ன பயப்படல?
நானு எப்படின்னா பக்குவமா லகுவா என்ன பாரு.
நீங்க எப்படின்னா பக்குவமா லகுவா ஆ
உன்
எனக்கு என்ன தெரியாது, தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல, தெரியல.
தெரியல இன்னுமா இன்னுமா புரியல தெரியல.
ஐயோ
உம்மளை கபடி ஆடிங்கிறானுங்க.
இல்ல
தாய் கபடி ஆடி ஆடிங்கிறான்.
இல்ல இல்ல, நான் வீட்டுக்கு போன எனக்கு நேரம் ஆகுதுங்க.
என்ன இது துள்ளி துள்ளி ஓடிங்கிறான். வீட்டுக்கு போறியா?
ஆமா,
தாய் சத்தியமா சொல்றேன், எனக்கு வேணாம், நீ போ. போய் உம்மளை மூக்கு மல்லியா குச்சி போடுவோம்.
நீங்க என்ன வீட்டுக்கு போக சொன்னீங்க?
என்ன சொன்ன? எனக்கு வேணா நீ போடின்னு தானே சொன்னேன்.
ஆமா, என்ன பண்ணணும்?
பயப்படுறோம் என்ன பண்ணும்? எப்பா ஆள் பார்த்தா வாட்டமாகறான், நம்மளை பிடிச்சி அமைக்குவான் நாட்டங்குதா, நம்மளை வானான்னு சொல்லிட்டேன்ப்பா, இது நம்ம நல்ல நேரம் தான் அப்படின்னு பயப்படுறோம் என்ன பண்ணோம்?
என்ன பண்ணணும்?
உன் ஒரே ஒரே ஓட்டம் குடுக்குன்னு பண்ணோம்.
ஓடணுமா?
என்ன பண்ணோம்?
ஓடணுமா?
பயப்படுறோம் என்ன பண்ணோம்? ஒரே ஓட்டம் ஓடணும். ஆனா உங்க அம்மா எப்படி போறீங்க?
எப்படி போற?
சும்மா டேன் இப்படியா போவாங்க? என்ன பயப்படுறோமா?
இதுக்கு பெயர்தான் அண்ணன் நடை என்பார்கள்.
என்னடா இது அண்ணன் நட கிடையாதா?
அண்ணன் நடை.
உன் கூத்தாட்டினா
பெண்களாக பிறந்தால் அடக்க ஒடுக்க ஒடுக்கத்தோட வாழணுங்க.
என்னம்மா இது அரக்கன்னே சொல்லாத.
அடக்க ஒடுக்கும்.
இது அரக்கன் சொன்ன வச்சுக்கா எதிர்க்க மின்னுங்குதா உன் மேல வளாசி விட்டு போடுறது அரக்கன்னா வராதா?
ஆமா, வரவே வராது, வராது.
சூப்பராகிற என்ன என்ன தாய் சூப்பராகிற.
ஏய் நாடா, நான் உன்னை கேட்கவே இல்லையே.
ஆமா சத்தியமா சொல்றேன், சூப்பராகிற.
நான் உன்னை கேட்கவே இல்லை.
விடு விடு, எப்படின்னா நவுத்து கடை வச்சு போடலாம்.
என்ன வீடு நவுத்தி கணக்கு போலாமா? என்னத்துல நவுத்தி கணக்க போறீங்க?
தெரியல உண்மையாகும் சத்தியமாகும்.
தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
கண்ணால மலக்கரையா சம கட்டையா
ஏய்.
எங்கடா ஆளை காணா? டேய், எங்கடா ஆளை காணா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்கும்போது சேலையில புடிச்சிருக்கிற, சேலையில புடிச்சிருக்கிற,
என்னடா நான் அதெல்லாம் புடிச்சிருக்காது, எப்படி நான் திருந்த முடியும்?
தொடாம பேசவே மாட்டியா?
உன் மேல தொடாது எனக்கு வார்த்தையே வராது.
ஏய், உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை.
என்ன என்னை பார்த்தா பிடிக்காது, உன் மேல பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
பார்க்க பார்க்கவும் பிடிக்காது, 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 பிடிக்காது.
பிடிக்காதா? என்ன இதுக்கா
உன்னை பிடிக்காதுன்னு சொன்ன.
செல்லம்?
ஏய், செல்லாம் சொல்லாத.
என்ன ராஜாஜியா ராஜகிரியா?
ராஜாத்தியா? இல்ல, எதுவுமே சொல்ல தேவையில்ல.
எதுவுமே சொல்லக்கூடாது.
கலையரசி என்று சொல்லு.
அது வரல, அது வ- அது சொல்ல முடியாது.
வரலையா? நான் எவ்வளவு தெல்லம் தெளிவுமா சொல்றேன்.
எப்படி சொல்ற?
கலையரசி.
ஆ வாய்களா என்ன
ஆமா. ஏய், அப்படி எல்லாம் சொல்லவே சொல்லாத.
பொம்மால் அப்புறம் என்ன என்னையா பண்ண சொல்ல சொல்ற?
என்ன என்ன கொடுக்கட்டும்?
சரி கொடு.
ஒரு ரூபா வேண்டுமா?
ஒரு ரூபாயா கேளுங்கிறான்.
நீங்க தானே கொடுக்கணும்னு சொன்னீங்க.
அடி பாய் முட்டை ஒரு ரூபாயா கேளுங்கிறான். ஒரு ரூபாய் இல்ல. ஆ தெரிஞ்ச கொடுத்துடுவா.
ஆமா, இப்போது என்ன பண்ணீங்க
கொடுவா தெரியல.
தெரியலையே.
உம்மாடி மாமா உம்மாடியா
ஏய், இன்னொரு முறை உம்மா உம்மா கேட்டு உன் இதுதான் என்னோட கண்ணமும் உனக்கு கொழுக்கட்ட மாதிரி வீங்கிடும்.
அடிப்பியா?
ஆமா,
உம்மால என் கை வச்சுக்கிறியா? என்ன அடிப்புன்றான். டாய் என்ன வச்சுங்கிறா?
அச்சச்ச கையால் அடிக்க மாட்டேன், உன்னை கோலாளி அடிப்பேன்.
ஆ எங்க வச்சுங்கிறா?
மறைவா வச்சுட்டு வந்திருக்கேன் கோலை.
என்னத்தா போலா?
ஆமா, எங்க காமிங்க பார்க்கல.
ஆ நான் உம்மால நான் எங்க வச்சுங்கிறேன்? கை வச்சு தயார் நிலையில வச்சுங்கிறான் பாரு. தாய்
அவர்கிட்ட ஏன் போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
தாய் உம்மால நான் இங்க வச்சுக்கிறேன்.
எங்க காமிங்க பார்க்கல கோலை.
என்னத்தா அடி பாய முண்டை நீ பார்த்தா ஒரு வாரம் எனக்கு அடி பாய முண்டை அத்தான ஒரு பண்ண வேப்பில வாரியாரணும்.
ஐயா, ஒரு வாரம் ஆகுமா? மீண்டும் எதற்காக
உன்னை அடிச்சுதான் அடிச்சுங்கிறான் பாரு.
மந்திரம் போடணுமா?
உன்னை அடிச்சுதான் பழக்கணும்.
எனக்கா?
ம் இப்ப நான் என்ன கொடுக்குறேன் வேணான்ற
இல்ல இல்ல, தேவையில்லை. மந்திரம் போட தேவையில்லைன்னு சொன்னேன்.
தேவையில்ல.
தேவையில்லை.
உண்மையாவா சத்தியமாவா?
ஆமா ஆமா.
தோக்காமி கிளிய
ஏய்,
நானும் என்ன போல பார்க்க போல அது யாரும் இல்லை. என்ன போல பொண்ணு யாரும் இங்க யாரும் இல்லை. என்ன போல பார்க்க போல அது யாரும் இல்லை.
ஏய், என்ன பண்ற?
கண்ணால பயக்கரையா சமக்கையா உன்னால தாண்டி புட்டு பாய வைக்கையா அழகுல நீதான்.
ஆனந்த ராகம் பாடி அழைக்கிறேன், வா கண்ணே வா.
நீ என்ன அக்கா தங்கை கூட பிறக்கவே இல்லையா?
ஏய், அவங்க மாதிரி தான் இவ்வளவு தொலைவெல்லாம் ஏண்டி வர போறேன்?
ஒரு பெண்களை பார்த்தால் தாயாகவோ தங்கையாகவோ மதிக்க வேண்டும். இப்படி காரமாக ஒருவர் நினைக்கவே கூடாது.
டேய், எனக்கு தேவை ஒரே ஒரு மொத்தம்.
டேய், குடிக்க முடியாது.